Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவாப்பழம் அப்படின்ற ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நவாப்பழம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த பழத்தை பார்த்தோன்னே வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதோட கலர் அவ்வளோ ஒரு சூப்பரான கலரை வந்து அப்படியே பார்க்கும்போது கண்ணை வந்து கவர்ற ஒரு கலரில் இருக்கும். அதுவும் இந்த பழுத்த அந்த நாவல் பழத்தை பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும்னு நாக்கில் வந்து எச்சில் ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக, அதாவது உடலுக்கு வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அந்த நாவல் பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது என்னென்ன நோய்க்கு வந்து மருந்தாகும் அப்படின்றதான் முழுசாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ இந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும்.
வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாவல் பழம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாவல் பழம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயும் வந்து கிடைக்காது. ஒரு சில குறிப்பிட்ட சீசன்களை மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப மலிவாக தான் இருக்கும். அந்த டைமில் கிடைக்கிற சீசன்லாம் ரொம்ப மலிவாக மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கடையில் நிறைய மா ரோட்டோரமாக இருக்க கடையில் வந்து நிறைய நாவல் பழம் வந்து விற்றுட்ருப்பாங்க. இந்த நாவல் பழத்தை நம்ம வந்து கண்டிப்பாக அந்த சீசன் முழுக்க, அந்த எவ்வளோ நாள் அது கிடைக்குதோ அந்த சீசன் முழுக்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஏன்னா இதில் வந்து எண்ணற்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்காது. நீங்கள் தெரிஞ்சுட்டா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ண மாட்டீங்க. அதாவது விட்டமின் அதிகமாக, vitamin B one, B two, B six அப்படின்ற சத்துக்கள் வந்து ரொம்ப ரேர். அந்த சத்துக்களை வந்து ரொம்ப அதிகமாக தன்னுள் கொண்ட ஒரு பழம் என்ன, அது நாவல் பழம் தான். அது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்க ஒரு பழமும் இந்த நாவல் பழம் தான். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா மூட்டு வலி தான். அதாவது மூட்டு வலி, கை காலில் அந்த மூட்டு இருக்குல்ல அந்த இடத்துலலாம் வலிக்கிறது. அதுவும் பெண்களுக்கெல்லாம் அந்த முப்பது வயசுக்கு மேலே தாண்டின பெண்கள் அதிகமாக சந்திச்சுட்டு இருக்க பிரச்சனைனா எலும்பு தேய்மானம். எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணுறதுக்கு இந்த நாவல் பழமே போதுமானதான். ஏன்னா இதில் அதிகப்படியான கால்சியம் சத்துக்கள் இருக்கு இல்லையா, அதனால இந்த நாவல் பழத்தை நம்ம சாப்பிடும்போது நமக்கு அந்த எப்பேற்பட்ட எலும்பு எல்லா பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் அடியோட வேகமாக சூப்பராக சரியாயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நாவல் பழத்தை நம்ம அதிகமாக சாப்பிடும்போது தோல் சுருக்கம் இருந்தால் கூட அந்த பிரச்சனை கூட அடியோட வேகமாக சரியாயிரும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்லர் போய் போய் மேக்கப் போட்டு போட்டு என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து ப்ராப்ளம் ஆயிரும். அது நிறைய பேர் தெரியவே கிடையாது. ஏன்னா மாதம் ஒர்க் என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு க்ரீம்கள் புதுசு புதுசாக வரும்போது அதை அப்ளை பண்ணி பண்ணி என்ன ஆகும்னா இளமையிலே அவங்களுக்கு வந்து முதுமை தோற்றம் வந்துடும். தோல்லாம் அந்த பார்த்தீங்கன்னா கன்னங்கள்லாம் சுருக்கம் சுருக்கமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க நாவல் பழத்தை சாப்பிட்டு வர்றாலையும் இல்லைன்னா என்ன செய்யலாம்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த நாவல் பழம் நல்லா பழமாக இருக்கும் இல்லையா, அந்த பழத்தை எடுத்து நல்லா ஃபேஷியல் மாதிரி நீங்கள் க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நல்லா இதை வந்து ஈவினிங் தான் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு கழுவிருங்க. இந்த சாறு வந்து டைரெக்டாக நம்ம முகத்தில் படும்போது, அந்த துளைகளில் படும்போது தோல் சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தோல் சுருக்கம் பிரச்சனை கூட வந்து அடியோட வேகமாக சரியாயிரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா புண்களை குணமாக்குற தன்மை வந்து இந்த நாவல் பழத்துக்கு வந்து ரொம்ப அதிகம். அதாவது வாயிலிருந்து தொன் குண் அதாவது எப்படி சொல்றது, குடல் இருக்கு இல்லையா, வாய் முதல் குடல் வரைக்கும் இருக்க எல்லா புண்களையும் வேகமாக ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த நாவல் பழத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வயிறு அந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து வயிறு வந்து வலிச்சுட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தொண்டையில் வந்து அடிக்கடி புண்கள் வரும். ஒரு சிலருக்கு வாயில புண்கள் வருது, இல்லைன்னா உதட்டில் அடியிலலாம் அந்த புண்கள் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க இந்த நாவல் பழத்தை சாப்பிட்டு வந்தாலே போதும், அந்த புண்கள் எல்லாமே வந்து அடியோட வேகமாக சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லீரல். கல்லீரல் தான் நம்மளோட உடலோட பெரிய ஒரு இதே ஆணி வேரே. அந்த கல்லீரல் ப்ராப்ளம் இருக்கவங்க பொதுவாகவே இந்த கல்லீரல் யாருக்கு ரொம்ப அதிகமாக டேமேஜ் ஆகும்னா ஜென்ஸுக்கு, அதாவது ஸ்மோக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆண்களுக்கு வந்து கல்லீரல் வந்து வேகமாக டேமேஜ் ஆயிரும். கண்டிப்பாக ஸ்மோக் பண்ண விடாதீங்க. சப்போஸ் ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்களால நிப்பாட்டவே முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த நாவல் பழத்தையும் நாவல் பழ ஜூஸு இதெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்கனாலே போதும், அவங்களுக்கு வந்து அந்த கல்லீரல் ப்ராப்ளம் வந்து அடியோட வேகமாக சரியாயிரும். இல்லை இப்போ நாவல் பழம் கிடைக்காத சீசனில் என்ன பண்ணலாம்னா, நாவல் பழத்தோட அந்த பொடி இருக்கு இல்லையா, அது வந்து நாட்டு மருந்து கடைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொடியை வந்து நீங்கள் வந்து காலையில் எழுந்தோடனே ஒரு ஸ்பூன் மட்டும் வாயில போட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டு வந்தாலே போதும், நம்மளோட கல்லீரல் ப்ராப்ளம் எல்லாமே அடியோட வேகமாக சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக, அதாவது வீடுகளில் நிறைய பேர் சந்திச்சுட்டு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா சுகர் தான். சர்க்கரை நோயாளிகள் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வீட்டில் ஒருத்தருக்கு கண்டிப்பாக சுகர் வந்து வந்துடுது. அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக நம்மளை ஆக்கிரமிச்சுட்டு இருக்க அந்த சர்க்கரை நோயை ஓட ஓட விரட்டுறதுக்கு இந்த நாவல் பழமே வந்து போதுமானதா. அந்த சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக சர்க்கரை இருக்கும் இல்லையா, அவங்க என்ன செய்யணும்னா பழத்தை கண்டிப்பாக சாப்பிடாதீங்க. பழத்தை சாப்பிடாம அந்த கொட்டை இருக்கு இல்லையா, அந்த கொட்டையை நல்லா வெயிலில் காய வச்சு அது நல்லா காஞ்சிரும், சுக்கா காஞ்சிரும். காஞ்ச உடனே அதை எடுத்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி வச்சு அதை வந்து வெந்நீலையும் குடிக்கலாம், இல்லைன்னா பாலில் கலந்து கூட குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வெறும் வயிற்றுல கண்டிப்பாக காலையில் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். வெறும் வயிற்றுல நாவல் பழ கொட்டையை வந்து நம்ம இந்த கஷாயத்தையோ இந்த பொடியவோ சாப்பிட்றதுனால எவ்வளோ சுகர் இருந்தாலும் அந்த சுகர் எல்லாமே கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சுகருக்காக இன்ஜெக்ஷன் போடணும், டேப்லெட் சாப்பிடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த நாவல் பழ கொட்டை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப போதுமானதாக இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாவல் பழத்தை பற்றி போதும் போதுன்ற அளவுக்கு நம்ம தெரிஞ்சுட்டோம். கண்டிப்பாக இனிமேல் நாவல் பழத்தை அந்த சீசனில் மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.